All. So first of all இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக ஃபர்ஸ்ட் இயர் ஃபேக்கல்ட்டிக்கு நாங்கள் ஒரு எங்கள் டிபார்ட்மெண்ட் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தென் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டிபார்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நீ உள்ளே வந்ததுக்கு அப்புறமே உன்னோட கரியர் பாத்தை சூஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு விதமாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஜாப் போக போறியா, இல்லை வந்து ஹையர் ஸ்டடீஸ் போக போறியா? ஸோ அதை ஃபர்ஸ்டே சூஸ் பண்ணினாதான் அதுக்கு தகுந்த மாதிரி உன்னோட ட்ராவல் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஜாப் போற அப்படிங்கிறப்ப வந்து அதுக்கான ஸ்கில் எல்லாம் நீ டெவலப் பண்ணணும் நிறையா. உன்னோட டிபார்ட்மெண்ட் கோர் ஃபீல்டுக்கு போற அப்படின்னா அதுக்கான டில் ஸ்கில் எல்லாம் நிறைய டெவலப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணணும். இன்னொன்று ஹையர் ஸ்டடீஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு வரும்போது சார் சொல்லியிருப்பாரு நிறைய ஆல்ரெடி ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்த அப்படின்னா டாப் டென் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கிரேட் சிஸ்டம் வந்துருச்சு இல்லையா? ஸோ நைன்டி டு நைன்டி ஃபைவ்ங்கிறப்ப ஓ கிரேட் அந்த மாதிரி வந்தேன்னா நல்ல காலேஜில் உனக்கு சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் உன்னோட வேலை என்ன அப்படின்னா இந்த ரெண்டு பாத்துல ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி நீ அதுக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய டிராவல் இருக்கணும். ஒன்னா ஜாப் போக போறியா இல்லை ஹையர் ஸ்டடீஸா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோ. ஸோ சப்போஸ் இப்போ ஜாப் போற அப்படிங்கிறப்ப வந்து ஒரு ரெண்டு ரோல் ஆஃப் எம்ப்ளாயி உங்களை சூஸ் பண்ண போறாங்க, ரெண்டு விதமா எடுக்க போறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா பர்மனன்ட் ரோல்ல எடுப்பாங்க. பர்மனன்ட்னா நிரந்தரமா உங்களை எடுத்துக்குவாங்க. இன்னொன்று வந்து டெம்பரரி பேஸ்ல எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ கம்பெனில ரெண்டு விதமா தான் உங்களை பிளேஸ் பண்ண போறாங்க. ஒன்று வந்து பர்மனன்ட் ரோல்ல எடுக்கும்போது என்னென்ன அவங்களோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஜாப் செக்யூரிட்டி. பர்மனன்ட் ரோல்னால என்னது? ஜாப் வந்து செக்யூர்டா இருக்கும், எப்பவுமே நம்மள வெளியில அனுப்ப மாட்டாங்க. அவங்க ஒரு டூ இயர்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள உங்களை பர்மனண்டாவே வச்சுக்குவாங்க. ஸோ அது ஒன்று இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா அந்த மாதிரி கம்பெனிஸ்ல வந்து உனக்கு பெனிஃபிட் நிறையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்சூரன்ஸு, ரிட்டையர்மெண்ட் பிளானு, அந்த மாதிரி நிறையா லீவுக்கெல்லாம் அமௌண்ட் கிளைம் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பெனிஃபிட் இது மூலமா இருக்கு. ஸோ இதெல்லாமே பர்மனன்ட் ரோல்ல மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். அடுத்தது சொன்னது டெம்பரரி ரோல். முன்னாடி சொன்ன இல்லையா பர்மனன்ட் ரோல், அந்த பர்மனன்ட் ரோல்ல அப்படின்னா என்னென்ன மாதிரி எல்லாம் எலிஜிபிலிட்டி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் சொன்னார் இல்லையா நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீ இப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் செம் ஆஃப் அரியர் அப்படின்னா என்னன்னா நீ ஃபர்ஸ்ட் செம்ல இருந்தே ஒரு டைம் கூட அரியரே இல்லாம ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணணும். சரியா? இந்த டெம்பர் பர்மனன்ட் ரோல் கொடுத்து சொன்ன இல்லையா, அதுல எல்லாம் வந்து ஒரு சில கம்பெனி அதை தான் எதிர்பார்ப்பாங்க. நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர் இருந்தா மட்டும்தான் நீ அந்த இன்டர்வியூக்குள்ளேயே போக முடியும், அட்டன் பண்றதுக்குள்ளேயே. ஓகேவா? ஸ்லைடே வந்து ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னது பெர்மனன்ட் ரோல்ல வந்து no history of arrear, history of அரியர்னு ரெண்டு இருக்கு. நோ ஹிஸ்ட்ரி ஆஃப் அரியர்னா என்னன்னா, நீ எக்ஸாம் எழுதி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே பாஸ் பண்ணிருக்கணும், அரியர் வச்சிருக்க கூடாது. அந்த மாதிரி கம்பெனிஸ் எலிஜிபிள் கேட்பாங்க. இன்னொன்று ஒரு சிலது வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் அரியரும் கேட்பாங்க. அதாவது அரியர் வச்சு கிளியர் பண்ணிருக்கலாம், பட் பிளேஸ்மெண்ட் அப்ப வந்து கரண்ட்ல வந்து எந்த ஒரு அரியர் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு விதமா இருந்துச்சுன்னா நீ பெர்மனன்ட் ரோல் இருக்கிற கம்பெனிக்கு போகலாம். ஸோ டெம்பரரி ரோல் எடுக்கிறாங்க அப்படின்னா அதனால உனக்கு என்னென்ன டிராபேக்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ராஜெக்ட் டியூரேஷன் ஒன்று இருக்கு. அவங்களோட ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுன்னா உன்னை வெளியில அனுப்பிடுவாங்க. சொல்றாங்க உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சஸ்டெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதெல்லாமே ரொம்ப ரேர் தான். ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் அப்படின்னா ஒரு அதுல ஒருத்தரை தான் சஸ்டெயின் பண்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க அந்த பெர்மனன்ட் ரோல் இருக்கிற கம்பெனிஸை சூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன பெர்மனன்ட் ரோல் இருக்கிற கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டன், பிர்லா, அதுக்கு பக்கத்துலேயே அதோட சேலரியும் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கம்பெனியோட சேலரி இருக்கு. ஜிண்டால் குஜராத்ல இருக்கு. ஸ்பிக்கு சார் சொன்னார் இல்லையா, ஸ்பிக்கு, டைட்டன்லாம். ஸோ அது எல்லாமே பெர்மனன்ட் ரோல்ல எடுக்கிற கம்பெனிஸ். ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா சேலரியை நீ பார்க்காத, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னையும் என்ன பேஸ்ல உள்ள போற அப்படிங்கிறத பாரு. நீ ஆன் ரோல் எம்ப்ளாயா உள்ள போறதா உனக்கு பெஸ்ட், சரியா? அப்படி போயிட்டினா தான் உன்னை கம்பெனிக்குள்ள ஒரு எம்ப்ளாயா உள்ள கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு கொடுக்குற எல்லா பெனிஃபிட்டும் உனக்கும் கிடைக்கும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆன் ரோல் எம்ப்ளாயா போறதுக்கு ட்ரை பண்ணு. சேலரி இதெல்லாமே ஸ்டார்டிங்ல கம்மியாக தான் இருக்கும். இப்போ பாரு, ஸ்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே உனக்கு பதினேழாயிரம் தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா அது கேட்கறது நோ ஹிஸ்ட்ரி ஆஃப் அரியர் கேட்குறாங்க. அரியரே வைக்காம பாஸ் பண்ற பையன் தான் வேணும்னு கேட்குறாங்க. ஆனா சேலரி ஸ்டார்டிங்ல பதினேழாயிரம் ரூபாய் தான் இருக்கும். ஆனா டூ இயர்ஸ் ட்ரைனிங் அப்புறம் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் கிடைக்கும். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் சேலரி எதையுமே நீ பார்க்காம உன்னோட ஃபீல்டில் எப்படி க்ரோத் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நீ பார்க்கணும். சரி, அடுத்தது டெம்பரரி ரோல் இருக்கிற கம்பெனிஸ். நான் சொன்னேன் இல்லையா, மேபி அரியர் இருந்தாலும் இந்த மாதிரி கம்பெனிஸ்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல பார்த்தா அரியர் இருந்தாலும் கிடைக்கும், இல்லைனாலும் கிடைக்கும். ஆனா அது ரெண்டுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னா, அரியர் இருக்கிற கம்பெனிஸ் அப்படின்னா இந்த மாதிரி டெம்பரரி ரோல்ல தான் எடுப்பாங்க. ஆல் கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறப்ப பர்மனன்ட் ரோல்ல எடுப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாமே உனக்கு கிடைக்கும். இதுல பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பர்மனன்ட் ரோல்ல ட்ரை பண்ணுங்க. ஸோ அது போக லோக்கல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நான் முன்னாடி சொன்னதெல்லாம் வந்து சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஃபீல்டில் இருக்கிற கம்பெனிஸ். இங்கே லோக்கல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சில கம்பெனிஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்பிபி தெரியுமா? பள்ளிப்பாளையத்தில் இருக்கு. அதுல ஃபுல்லாக இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர்ஸ் தான் ஒர்க் பண்றாங்க. ஸோ அது உங்களோட கோர் ஃபீல்டு.
அதுக்கப்புறம் கவின்கேர் பருவாச்சியில் இருக்கு இல்லையா, ரெட்டக்கரடு, அதுலேயும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பேக்கு, நம்ம சக்தி சுகர்ஸு, பண்ணாரி அம்மன் சுகர்ஸு, அது எல்லாமே எடுக்கிறதே வந்து உனக்கு ஆன்ரோல் எம்ப்ளாயியாக தான் எடுக்கிறாங்க. ஸோ அதில் எல்லாமே உனக்கு பெனிஃபிட் அதிகம். ஸோ இதெல்லாமே லோக்கல்ல இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டிபார்ட்மெண்ட்டோட local opportunities. So next other country ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன கண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாரு. கத்தார், ஓமன், சிங்கப்பூர், மலேசியா, இங்கே எல்லாமே வேலை வாய்ப்பு இருக்கு. என்ன செக்டார்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னென்ன இண்டஸ்ட்ரியில இருக்கு அப்படின்னா ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில எடுக்கிறாங்க. இது எல்லாமே பர்மனன்ட் ரோல்ல தான் எடுக்கிறாங்க. ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர்ஸ் ப்ரிஃபர் பண்றாங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் கம்பெனிஸ், ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. தென் அந்த மாதிரி கம்பெனில நீ பிளேஸ் ஆகணும் அப்படின்னா என்னென்ன ஸ்கில்ல நீ டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட சப்ஜெக்டை தாண்டி இன்னும் நிறைய நீ தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. சப்ஜெக்டை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு இன்டர்வியூல நல்ல ஒரு கம்பெனில பிளேஸ் ஆக முடியாது. அதை தாண்டி ஒரு சில எக்ஸ்ட்ரா கோர்சஸ்லாம் நீ பண்ண வேண்டியிருக்கும். பிஎல்சி, ஸ்கேடா, மேட்லேப் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நல்ல ஒரு கம்பெனில, அதாவது பர்மனன்ட் ரோல்ல எடுக்கிற கம்பெனிலலாம் இன்டர்வியூல நல்லா நீ அட்டன் பண்ண முடியும். ஸோ அதனால சப்ஜெக்டை மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா நிறைய கோர்சஸை நீ கத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அது போக இன்டர்ன்ஷிப், ஒவ்வொரு செமஸ்டர் லீவ்லையும் கம்பெனில இன்டர்ன்ஷிப் போறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அங்க போனீங்கன்னா தான் கம்பெனில என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீ எப்படி இன்டர்வியூல ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நீ கேதர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதுல இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ல கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன கம்பெனில இருக்கு அப்படின்னா டிஎன்பிஎல் இருக்கு, பேப்பர் மில் இருக்கு இல்லையா, அதுல இருக்கு. அதுக்கப்புறம் இபில இருக்கு, நெய்வேலி நிலக்கரி இருக்கு இல்லையா, அந்த இதுல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன். ஸோ இது எல்லாத்துலேயுமே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர்ஸ் வாண்டட் கொடுக்குறாங்க. ரெகுலரா ஒவ்வொரு இயருமே வேகன்சி வந்துகிட்டே இருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றவங்க இதுக்கு இந்த மாதிரி கம்பெனிஸ் போறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் இயர் ஐஎன்சியோட டிபார்ட்மெண்ட் பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக பிளேஸ்மெண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார்ட்டி ஒன். அதில் வந்து கம்பெனிஸ் வந்தது, எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்த கம்பெனிஸ்னு பார்த்தோன்னா பதினாறு கம் கம்பெனிஸ் வந்திருக்காங்க. அதில் எவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நூற்றி பதினாறு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தா மினிமம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒன்றாவது வந்துடும். மேக்ஸிமம் அப்படிங்கிறப்ப ஒரு த்ரீ கம்பெனிஸ் வச்சிருக்காங்க, ஆஃபர் வச்சிருக்காங்க. அதில் அவன் பெஸ்ட்டாக எது இருக்கோ அதை சூஸ் பண்ணி போய்க்குவான். ஸோ இதுதான் லாஸ்ட் இயர் ஐஎன்சி டிபார்ட்மெண்ட்டோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட். ஸோ இதெல்லாமே லாஸ்ட் இயர் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸோட போஸ்டர். அதில் அவங்க என்ன கம்பெனியில் செலக்ட் ஆயிருக்காங்க அதுக்கான சேலரியும் பக்கத்துலேயே கொடுத்துருப்போம். ஆல்ஸ்டோம் அப்படிங்கிறது சேலரி பார்த்தீங்கன்னா monthly salary eighteen point five அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மேரிகோ, ஸோ இந்த மாதிரி நிறையா கம்பெனிஸோட போஸ்டர் இங்கே இருக்கும். லாஸ்ட் இயர் பிளேஸ் ஆனோம். சென்டம், ஸ்பிக்கு, டாடா எலக்ட்ரானிக்ஸ் இது எல்லாமே.
ஸோ அடுத்தது ஜாப் போகிற மாதிரி இருந்தால் இது வரைக்கும் சொன்னது. மேபி ஹையர் ஸ்டடீஸ் போகிற மாதிரி இருந்தால் சார் சொன்ன மாதிரி மார்க் பெட்டராக ஸ்கோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது மூலமாக நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர் இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் மூணு பேர் வந்து இந்த பர்சன்டேஜ் டிப்ளமோவில் இந்த பர்சன்டேஜ் எடுத்து எந்த காலேஜ் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்லைடு போட்டிருக்கோம். அமுதாங்கிற பொண்ணு எம்ஐடியில் ஜாயின் பண்ணியிருக்கா. அப்படி அவ இங்க வரும்போது டுவெல்த்தில் என்ன மார்க்கு, வெளியில டிப்ளமோ முடிச்சு போகும்போது என்ன பர்சன்டேஜ், இப்போ எங்க இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த பொண்ணு அப்புறம் லாஸ்ட்டாக பிரதீப்புங்கிறவன் டென்த்து முடிச்சுட்டு இப்போ ஜிசிடி கோயம்புத்தூர்ல இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருக்கான். ஓகேவா? சரி, ஜாப் போனாலும் சரி, ஹையர் ஸ்டடீஸ் போனாலும் சரி, எதா இருந்தாலும் இந்த த்ரீ இயர்ஸ் நல்ல விதமாக படித்து வெளியில போகும்போது ஒரு நல்ல வேலையோட வெளியில போறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
Good morning to all. நான் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டராக இருக்கிறேன். என் நேம் தனசேகரன். ஆக்சுவலி இங்கே பேசுறதுக்கு, சிவில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது எங்களுக்கு. சிவில் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாலும் சரி, ப்ரைவேட் டிபார்ட்மெண்ட்டாலும் சரி, அதிகமான ஒர்க் ஃபீல்டு இருக்கிறது சிவில் இன்ஜினியரிங் ஃபீல்டு அதிகமாக இருக்குது. இந்த லாஸ்ட் இயர் பார்க்க போனால் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. பதினஞ்சு பேர்த்துல நாலு பேர் ஹையர் ஸ்டடீஸ் போயிட்டாங்க. பதினோரு பேருக்குமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கணும்னா சென்னையில் இருக்கிற கம்பெனி, மூணு கம்பெனியில் சென்னையில் இருக்கிற கம்பெனி செலக்ட் ஆயிருக்காங்க. டெஸ்ட் டூ பில்டர்ஸ்னு ஒரு company, R R and co company, Ramalingam Ramalingam construction company Bangalore, இதில் எல்லாமே செலக்ட் ஆகி போயிருக்காங்க. நியர்பை லோக்கலில் பார்த்தோம்னா ஈரோட்டில் ஸ்மார்ட் இன்ஃப்ராடெக்னு ஒரு கம்பெனி இருக்கு. அதில் சிக்ஸ் எயிட்டீன் தௌசண்ட் சேலரியில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் அதுமாரி ஹையர் ஸ்டடீஸில் நாலு பேர் போயிருக்கிறானுங்க. இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயரோட பிளேஸ்மெண்ட் டேட்டா. இப்போ பார்க்க போனால் நீங்கள் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுட்டு சார் நான் வந்து சைட் இன்ஜினியர் ஆகணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமாக ஆகலாம். சைட் இன்ஜினியர் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்குமே க்ரோத் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே அதுதான் நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறதுல பார்த்தோன்னாவே சைட் ஃபீல்டில் நிறைய ஒர்க் இருக்குது. இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஒர்க்கு பண்ணலாம். ஒரு கான்ட்ராக்டராக எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினைக்கும் மாதிரி பில்டிங் கான்ட்ராக்டராக எல்லா ஒர்க்கும் இருக்குமே, டாப் டு பாட்டம் வரைக்கும். அதாவது ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சோம்னா என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லா ஒர்க்குமே தனித்தனி சப் கான்ட்ராக்டராக இருக்கிறாங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணுறது, பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறது, இன்டீரியர் ஒர்க் டிசைனிங் பண்ணுறது, அப்புறம் அதே மாதிரி ட்ரெஸ் ஒர்க் பண்ணுறது, ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணுறது, Windows work, aluminium, U P V C windows, இதெல்லாமே இண்டஸ்ட்ரியில் தனித்தனி சப் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் இதுக்கெல்லாமே ஒரு இண்டஸ்ட்ரியில் போய் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்கன்னா நல்ல ஜாப்ல நீங்கள் செட்டில் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப் தான். சார் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு ஃபீல் பண்ணுற இது இருந்தீங்கன்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்ல ஸ்டேட் கவர்மெண்டாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்ல பார்த்தோம்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட், பொதுப்பணித்துறைன்னு சொல்லுவாங்க. அதுலலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் பில்டிங்கு, ஹவுசிங் போர்டு யூனிட், இது மாதிரி எல்லா ஒர்க்குக்கு இதுல நிறைய பில்டிங்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ரோடு ஒர்க் பண்றதுல, ரயில்வே டிபார்ட்மெண்ட் பார்க்கணும்னா நம்ம ஜேஇ ஜூனியர் இன்ஜினியர் ஆகலாம். அதே மாதிரி டிப்ளமோ படிச்சுட்டு ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் அண்ட் சர்வேயருங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னொரு முக்கியமான இருக்குது. கவர்மெண்ட்ல பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், தாலுகா ஆஃபீஸில் சர்வேயர்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். முதல்ல வந்து சர்வேயருக்கு வந்து டென்த்து டுவெல்த் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் போதும். ஆனால் இப்போ வந்து டிப்ளமோ குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும் எலிஜிபிளாக இருக்காங்க. அவங்களுக்கு குரூப் ஃபோர்த்துங்கிற ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மூலயமா சர்வேயர் எக்ஸாம் செலக்ட் பண்ணி உள்ளே போயிருக்காங்க. சார் ஃபர்ஸ்டெல்லாம் வந்து சர்வேயர் பார்த்தோன்னா சைன் யூஸ் பண்ணி சர்வே பண்ணிட்டு இருப்பாங்க, லேண்ட் சர்வே பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து டோட்டல் டிஸ்டன்ஸ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிட்டு எங்கேயுமே அலைய தேவையில்லை. ஒரு இடத்துல செட் பண்ணி மெஷர்மெண்ட் பண்ணி கொடுத்து டிராயிங் போட்டு கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து சிவில் இன்ஜினியரிங் போறவங்க அதை முடிச்சுட்டு ஒரு கோர்ஸாக இருக்குது, தனியாகவே சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸாகவே இருக்கு. அதை கம்ப்ளீட் பண்ணாவே அது தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இன்னைக்கு அது பார்த்தோன்னு வச்சுக்கவே மேக்ஸிமம் எல்லா ஏரியாவிலும் எல்லா சிட்டிலையுமே ஒவ்வொரு சர்வேயர் தனித்தனியாகவே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதனுடைய வேல்யூபிளே ரொம்ப அதிகம், நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இருக்குது. அதுக்கு கீழேயுமே ஒர்க் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தென் அப்புறம் பார்க்க போனா நீங்க சப் பில்டிங் கான்ட்ராக்டர் ஆகும்போது சார் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ளூ பிரிண்ட் ப்ளூ பிரிண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. சார் இப்போ வந்து ப்ளூ பிரிண்ட் பதில் இப்போ வந்து டைரக்டாவே கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்கெட்சப்னு சொல்லிட்டு டைரக்டாவே டிராயிங் அப்லோட் பண்ற மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, ப்ளூ பிரிண்ட் டிராயிங் எதுவுமே கிடையாது. ரிஜிஸ்டர் இன்ஜினியரிங் சொல்லிட்டு, அதாவது எல்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, லைசன்ஸ் பில்டிங் சர்வேயர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நம்மள்ட்ட ஒரு எது சொல்லுவாங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ்ல ஒரு பதிவு பண்ண சொல்லுவாங்க. அதை ஒரு ஜாபுக்காக. அது அதை என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சாயத்து ஆபீஸ்ல யாராவது ஒருத்தர் வீடு கட்ட போகணும்னு வச்சுக்கவே அது அப்ரூவல் பண்ணுவாங்க. அப்ரூவல் டிராயிங் கொடுத்தா மட்டும் தான் வீடு கட்ட முடியும். அந்த அப்ரூவல் டிராயிங் பண்றதுக்கு சிவில் இன்ஜினியரிங் படிச்சவங்க மட்டும்தான் பண்ண முடியும், வேற யாரும் இது பண்ண முடியாது. இப்போ அந்த ஒர்க் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து கவர்மெண்ட்ல கொடுத்துருக்கிற வாய்ப்பு நல்லா பார்த்தோன்னா ஒரு டிராயிங் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஒரு டிராயிங் ஒரு மாசத்துக்கு மூணு டிராயிங் நாலு டிராயிங் வந்தவரை நீங்க வந்து வெளியே எங்கேயும் போக வேண்டியதில்லை. சின்ன ஒரு பிசினஸ் பண்ணாலே அதே போதும். பிளஸ் அது இல்லாம இன்டீரியர் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுக்கறது, வீட்டுக்கு முன்னாடி பார்த்தோன்னா எலிவேஷன் ஒர்க்ல பண்ணி கொடுப்போம்ல, டிராயிங் ஆர்கிடெக்சரல் டிராயிங்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து ஜஸ்ட் டிப்ளமோ படிச்சுட்டு உள்ள போனாலே ஒரு கா சாஃப்ட்வேர் லைன்ல உள்ள போய்க்கலாம். அது இல்லாம இன்னைக்கு வந்து ஃபாரின்ல ஒர்க் பண்ற இன்ஜினியர்ஸுக்கு இங்கிருந்து டிராயிங் சப்போர்ட் பண்றாங்க. அது எப்படின்னா அவங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாலுமே ரீபார் டீட்டெயிலிங் சர்வேயர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கிறாங்க, ஒரு கம்பெனிஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்கள வெறும் டிராயிங் மட்டும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் மட்டும் தான். ஸ்ட்ரக்சரல் டிராயிங் என்னன்னா ஸ்டீல், அதாவது காலம் போஸ்ட், இந்த பீமு காலம் அதனுடைய டிசைனிங் பண்ணி கொடுக்கறது, டிராயிங் பண்ணி கொடுக்கறது, என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராடு கொடுக்கறதுங்கிற ஒரு டிராயிங் போட்டு அனுப்புறதா அவங்களுடைய வேலை. இது வந்து சாஃப்ட்வேர் சைட்ல ஒர்க் பண்ண வேண்டியது தேவையில்லை. அதுக்குமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் இயர்ல இருந்து ரெண்டு த்ரீ இயர்ஸா போயிட்டு இருக்காங்க அதுல.
லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே இப்போ நல்ல சேலரியில் இருபத்தி ரெண்டாயிரம் சேலரி இருக்கிறாங்க. தனியாக ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அவனும் கூட இன்னைக்கு நம்ம காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்டில் நோ வரைக்கும் இன்னைக்கு கூட வந்து கான்ட்ராக்டரே வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பசங்க இருந்து அனுப்புங்க sir, salary twenty thousand salary கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே பிளேஸ் ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்காட்டி ஓகே சார் நெக்ஸ்ட் இயர்ல வந்து நான் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சார் இதெல்லாமே வந்து நமக்கு ஜாப் சம்மந்தப்பட்டது தான். நெக்ஸ்ட் உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா டிபார்ட்மெண்ட் வைஸா ட்ரைனிங்ல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் அனுப்புவோம். ஃபோர்த் செமஸ்டர் முடிச்சு ஃபிஃப்த் செமஸ்டர் உள்ள வரும்போது நீங்க உங்களுக்கு சைட்டுக்கு அனுப்புவோம். Fifteen days training, industry training கொடுப்போம். அதில் அதில் நீங்க போனீங்கன்னா ஃபீல்டை பத்தி என்னென்னு முழுசா நாலேஜ் தெரிஞ்சுக்குவீங்க. நெக்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் வைஸா ஆட்டோகேட் ட்ரைனிங் கொடுப்போம். ஆட்டோகேட் சாஃப்ட்வேர் சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி குவான்டிட்டி சர்வேயர் அது தனியாக இருக்குது, எஸ்டிமேஷன் தனி பண்ணி பண்ணி கொடுக்குற மாதிரி சாஃப்ட்வேர் தனியாக இருக்குது. இதெல்லாமே வந்து டிபார்ட்மெண்ட் வைஸில் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். சார் இப்போ எல்லாமே வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும்னு சொல்லி பார்ப்போம்ல, ஒரு இருபது லட்சம் இப்போ முப்பது லட்சம்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு குவான்டிட்டி சர்வேயர்னு ஒருத்தர் இருப்பாங்க. பெஸ்ட்டாக இன்னைக்கு வந்து எல்லா கம்பெனிலுமே முக்கியமாக தேவைப்படுற ஆளு பார்த்தோம்னா குவான்டிட்டி சர்வேயர் தான். இந்த குவான்டிட்டி சர்வேயருங்கிற ஒரு டாபிக் தனியாக கோர்ஸ் இருக்கு. அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலே நல்ல சேலரியில உள்ள போகலாம். ஏன்னா எதுக்குன்னா குவான்டிட்டி சர்வேயர்னால தான் வந்து எவ்வளோ ரேட்டு ஃபில் பண்ண முடியும். ஒரு ஒர்க்கு பண்றோமா அந்த ஒர்க்குக்கு என்ன தேவை, எவ்வளோ மெட்டீரியல் தேவை, எவ்வளோ லேபர் தேவை அப்படின்னு அவரால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதுக்கு வந்து நம்ம ஜஸ்ட் ஃபீல்டை பத்தி நாலேஜ் இருந்தாலே போதும். அந்த குவாலிட்டி சர்வேயரை பத்தி அழகா ஒர்க் பண்ணிட்டு நம்ம தனி பிசினஸை பண்ணிக்கலாம். அதுல அப்புறம் பில்டிங் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் பில்டிங் இருந்தா வச்சுக்கவே பில் பேசிக்கா பில் கொடுப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மெஷரிங் பண்ணி கொடுக்கறதுக்கு எல்லாமே சிவில் இன்ஜினியரிங்ல குவான்டிட்டி சர்வேங்கிற டாபிக் மூலமா தான் பண்ண முடியும். அதை வந்து நம்ம இங்க டிப்ளமோல எஸ்டிமேஷன் அண்ட் காஸ்டிங்கா வேல்யூஷன் பண்ண முடியும்னு சொல்றாங்க. சார் இதெல்லாம் ஓகேங்க சார். பேங்க் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குங்க சார். பேங்க் நம்ம பேங்க்ல லோன் வாங்குவோம், வீடு கட்டுறதுக்கு முன்னால் லோன் லோன் வாங்குவோம். அங்க பேங்க்லயும் பார்த்தோன்னா வேல்யூவர்னு ஒருத்தர் இருப்பாருங்க. அங்கேயுமே சிவில் இன்ஜினியர் தான் தேவைப்படுறாங்க. இந்த சிவில் இன்ஜினியர் பார்த்தோன்னா டாப் எல்லா இடத்துலயுமே இருக்கிறாங்க. சார் சிவில் படிச்சா எந்த வேலைக்கு போக முடியாதனால யாரும் நினைக்காதீங்க. கம்பல்சரி எல்லாரும் எல்லா பக்கம் வேலைக்கு போக முடியும். இன்னைக்கு சிவில் இல்லைன்னா எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டில் ஒரு மிஷின் மிஷின் செட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு பெட்டு வேணும். அந்த பெட்டு வேணும்னா அதுக்கு டிசைன் பண்ணி கொடுக்கணும். அந்த மிஷினோட லோடு என்ன, அது எவ்வளோ ஒர்க் பண்ணுது, அதுல என்னென்ன என்ன ஃபேப்ரிகேட் பண்ண போறாங்க அப்படின்னு டிசைன் பண்றதுக்கு அந்த சிவில் இன்ஜினியரால மட்டும்தான் முடியும். அதே மாதிரி இபி டவர் இபி டவர் பார்த்துருக்கிறீங்களா? அந்த டவர் ரெஸ்ட் ஆகிறதுக்கு உட்கார்றதுக்குமே கீழே வந்து ஃபவுண்டேஷன் வேணும். அதுக்கு டிசைன் பண்றதுக்கு சிவில் இன்ஜினியர் தான் வேணும். எல்லா ஃபீல்டுலையுமே சிவில் இன்ஜினியரிங் ஃபீல்டு முக்கியமா இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, தனியாக நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, லேண்ட் சர்வேயர் ஒர்க் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் தான் வேணும். சார் ஓகேங்க சார், நான் டிப்ளமோ முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் போறவங்க தாராளமாக டைரக்ட் சென்டர் போய்க்கலாம். அதுக்கு பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் சார் சார் சொல்லிக்கிறாரு, ஒரு நைன்டி பர்சன்ட் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் கம்பல்சரி நல்ல காலேஜுக்கு போய்க்கலாம். சரிங்க சார், என்னால் செவன்ட்டி பர்சன்ட் தான் எயிட்டி பர்சன்ட் தான் எனக்கு முடிஞ்சுது, ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் டூ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி பார்ட் டைம் காலேஜை ஜாயின் பண்ணிக்கலாம்.
பார்ட் டைம்ல சிவில் சிவிலில் பார்த்தோன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்குது, சேலம் காலேஜ் இருக்குது, ப்ளஸ் மதுரையில் இருக்குது. இது மாதிரி ஏரியாவில் எல்லாமே வந்து ஈவினிங் காலேஜில் பார்ட் டைம் படிக்கிறதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சார், இந்த டிப்ளமோக்குமே பிஇ படிக்கிறதுக்கு என்ன பிரச்சனைனா, டிப்ளமோ படிக்கிறவங்க ஜூனியர் இன்ஜினியர் ஆகலாம், ப்ளஸ் டிராப்ட்ஸ்மேன் ஆகலாம், சர்வேயர் ஆகலாம். அதே மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்லையுமே ஜேடிஓன்னு சொல்லுவாங்க, ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் இருக்குது. அதே மாதிரி ஜூனியர் ஜூனியர் இன்ஜினியரிங் ஜேஇஆ இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பிஇ முடிக்க போகும்போது நம்மளுக்கு என்ன வருதுன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஏஇ பொசிஷனில் உள்ள போகலாம். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எங்கெங்க இருக்குன்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது, டிஎன்பி ஆஃபீஸ் இருக்குது, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே சிவில் இன்ஜினியர் இல்லாத இல்லை. நெக்ஸ்ட் நம்ம பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க, யூனியன் ஆஃபீஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸ், நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, இது எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே எல்லா ஆஃபீஸ்லையுமே அங்கே ஒரு சிவில் இன்ஜினியர் கம்பல்சரி இருப்பாங்க. போஸ்டிங் பார்த்தோன்னா ஓவர் சீரியர்னு சொல்லுவாங்க. ஓவர் சீரியர் ஒர்க் பார்த்தோன்னா நம்மளுக்கு டிப்ளமோ எலிஜிபிள், அதுக்கு டிப்ளமோ மட்டும் தான் எலிஜிபிள். அதே மாதிரி ஜூனியர் டிராப்டிங் ஆஃபீஸர் போஸ்டிங்குமே டிப்ளமோ மட்டும் தான் எலிஜிபிள். ஸோ நீங்கள் இந்த டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க நிறையா ஒர்க் இருக்குது. நான் என்னால் இதை ஏன் படித்தேன்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நல்லா சப்போர்ட் பண்ணுற நீங்கள் காலேஜில் வந்திருக்கிறீங்க. ஸோ thank you sir.